Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான பங்குனி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. இந்த பங்குனி மாதங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். அதனால் இதை மீன மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த பங்குனி மாதமும் பல சிறப்புகள் வந்து இருக்குங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மிக விசேஷமான நாட்கள்னு பார்த்தா பங்குனி உத்தரமானது குறிப்பிடப்படும். ஸோ இந்த பங்குனி மாதத்துக்குன்னு ஸ்பெஷல் இருக்கிறதுனால இந்த பங்குனி முழுவதற்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வீட்டில் செஞ்சுடுங்க. இன்னும் மீதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 20 நாட்கள் தான் இருக்குது. குறிப்பாக கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க, பங்குனி மாதம் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை பற்றி இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாகவே பங்குனி மாதத்தில் கடவுளை வழிபடுவது செய்வதன் மூலம் முழு பலனை பெற முடியும் என்று ஆன்மீகவாதிகள் நிறைய சொல்லிடுறாங்க. ஆன்மீகவாதிகள் சொல்கிறதுக்கேற்ப நாம் வழிபாடு செய்தாலே வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறும். புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு மாதம் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதம் ஆகும். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்துலேயும் அமாவாசை தினம் வரும். அன்றைய தினம் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன்கள் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் அந்த நாட்களில் எப்படி வழிபாடு செய்கிறதன் மூலம் முழு பலனை பெற முடியும் என்பதை தான் தற்போது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பங்குனி மாதம் டெய்லியுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணுங்க. ஒவ்வொரு நாளுமே பங்குனி மாதம் காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்துட்டு ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டுங்க. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் அமாவாசையில் மட்டும் அன்று நாம் செய்கிறது வந்து நன்மை பயக்கிறது போல் அமாவாசை தவிர்த்து மற்ற எந்த நாட்கள் வேணாலும் செய்யலாம் என்று சொல்லப்படுது. மற்ற மாதங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. மற்ற மாதங்கள்ல அமாவாசை திதி இருந்தால் தான் அன்றைய நாள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும்னு சொல்லப்படும். ஆனால் இந்த பங்குனி மாதம் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இந்த பங்குனி மாதம் டெய்லியுமே அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து முடித்துட்டு ஆற்றங்கரை அல்லது குளக்கரைகளுக்கு சென்று வேதியர்கள் கொண்டு மறைந்த நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தரலாங்க. அமாவாசையில் திதி தர்ப்பணம் தந்த பலனை இந்த பங்குனி மாதம் ஒவ்வொரு நாளுமே நாம் செய்தால் பெற முடியுங்க. பொதுவாக நிறைய பேருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தயர முடியாதுங்க. அது என்ன தரல முடியாது அப்படின்னு கேட்குறீங்களா? தர முடியாதுங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரிலாம் சூழ்நிலை இருக்கும். அப்படி தர முடியாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி பங்குனி மாதத்தில் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை ஏதாவது ஒரு நாள் வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்க வேண்டும். யாசகர்களுக்கு அன்றைய நாள் அன்னதானம் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தீங்கனாவே போதுமானது. குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் இந்த பங்குனி மாதத்தில் எந்த ஒரு விரத நாட்களாக இருந்தாலும் அந்த நாளில் விரதம் இருந்து அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரணுங்க. அந்த அம்மனுடைய அனுக்கிரகம் இருந்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கூட தமிழ் வருடத்தில் கடைசி மாதமான இந்த பங்குனி மாத தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாளாக பார்த்து திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களை முழுக்க திருஷ்டி கழித்து அதற்குரிய அந்த ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் உடைக்க வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். புதிய ஆண்டு வரக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு வராமல் தடுக்கப்படும். சிறப்பு மிக்க இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி தினம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பானது. இந்த தினத்தை நாம் மேற்கொண்டவற்றை செய்தால் பித்ரு சாபம், குலசாபம், குலதெய்வ சாபங்கள் இந்த மாதிரி சாபங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்து தட தாமதங்கள் நீங்கும். உணவிற்கு கஷ்டப்பட்ட நிலை என்றென்றும் ஏற்படாமல் இந்த பங்குனி மாத வழிபாடு உங்களை தடுக்கும். பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்கள்லையுமே கோவிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும். மேலும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவும். இப்படி பங்குனி மாதத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்குது. இவ்வளவு நேரம் பங்குனி மாதத்துடைய சிறப்புகளை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளே நாம் பண்ண வேண்டிய அந்த பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இனிதான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா இனிதான் நான் இம்பார்ட்டண்டான அந்த தாள்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அந்த காலத்தில் எல்லாம் வீட்டுடைய தலைவாசல் பகுதி ஜன்னல்கள் இருக்கும். அதற்கு பக்கத்தில் விளக்கு ஏற்றுவதற்கு தனியாக மாடை இருக்கும். தினமும் மாலை வேலை என இரண்டு புறமும் விளக்கேற்றி வைப்பாங்க. இதனால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து காணப்பட்டது. அவர்களுக்கு குடும்பத்திலேயும் சரி, ஆரோக்கியத்திலேயும் சரி, தொழிலையும் சரி அவ்வளவாக எந்த பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளாமல் நிம்மதியாக இருந்து வந்தனர். ஆனால் இப்போது அதை யாருமே கடைபிடிக்கிறது கிடையாது. இப்போல்லாம் வீடு கட்டினா கூட அப்படியே மாடர்னாக கட்டிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஒரு சிலர் கடைபிடித்தாலும் அதை தவறாக செய்து வருகிறோம். ஸோ தலைவாசலில் விளக்கேற்றும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, எப்படி விளக்கேற்ற வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, எந்த தவறு நாம் செய்யக்கூடாது, அதனால் விளையக்கூடிய விளைவு என்ன, இது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் விடையை காண போகிறோம். காரணம் என்னென்னா, பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் இனி நாம் வீட்டு நிலைவாசலில் விளக்கேற்ற போகிறோம். அந்த விளக்கேற்றி வீட்டில் மகாலட்சுமியை வாசம் செய்ய போகிறோம். அதனால தான் இந்த வீடியோவில் வந்து இந்த தாள்களை ஷேர் பண்ணி இனி நீங்கள் உஷாராக விளக்கேற்றுங்க அப்படிங்கிறத இதில் சொல்ல வரேன்.
தினமும் தலைவாசலை விளக்கேற்றுபவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு ஒன்று இருக்குது. அப்படி தெரியாமல் விளக்கேற்றுவதால் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும். தலைவாசலில் விளக்கேற்றுவதால் குடும்பத்தில் நிம்மதி மட்டும் இல்லாமல் பித்ருதோஷமும் நீங்கும் என்பது ஐதீகம். பித்ருதோஷம் போக எவ்வளவோ கோவில் குளம் என்று சுற்றினாலும் கிடைக்காத பலன் இந்த பங்குனி மாதத்தில் தலைவாசலில் தினந்தோறும் விளக்கேற்றுவதன் மூலம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அப்படி தெரியாதவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இனிமேல் பல வீடுகளில் தலைவாசலில் விளக்கேற்றி வழிபாடு செய்து வாருங்க இந்த பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும். அப்படி விளக்கேற்றும் பொழுது தலைவாசல் பகுதியில் கீழ்ப்பக்கமாக வைத்து விளக்க ஏற்றக்கூடாது என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதாவது தலைவாசலை தாண்டி நம் கால் வைக்கக்கூடிய தரைப்பகுதியில் விளக்கு ஏற்றக்கூடாது. வெறும் தரையில் தலைவாஸ் பகுதியில் விளக்கு வைப்பது வீட்டில் கஷ்டங்களை தான் ஏற்படுத்தும். நீங்கள் விளக்கு வைக்கிறதுனால அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால தான் அந்த காலத்திற்கு அதற்கென்று தனியாக மாட வைத்தார்கள். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவை வைக்கப்படுவதில்லை என்பதால் தலைவாசலில் முக்காலி அல்லது ஸ்டாண்ட் போல் ஒன்று அமைத்து கொள்ளுங்க. அதன் மேலே இந்த பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் விளக்கேற்றி வைங்க. இதுதான் சரியான முறை என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்க. தலைவாசலில் விளக்கேற்றுவது குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக மன நிம்மதியும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெருக செய்யும். அதை விட செல்வத்தை வந்து உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். அதன் முறையாக நாம் செய்ய வேண்டும். அதனால தான் இந்த மாதிரி முக்கால் இல்லைன்னா ஸ்டாண்ட் மாதிரி உயரமாக வைத்து விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறேன். தலைவாசல் அருகே கீழே கால் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தீபம் ஏற்றி வைத்தீங்கன்னா குடும்பத்தில் கஷ்டங்கள் மட்டும்தான் வரும். அதனால் எப்படி நாம் வந்து கஷ்டம் வராமல் தடுக்கணுமோ அது போல தான் விளக்கேற்றணும். முக்காலி செய்து அதன் மீது தீபம் ஏற்றி லக்ஷ்மி தேவி வீட்டிற்கு அலையுங்கள். நிறைய நன்மைகள் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலர் குபேர தீபத்தை தலைவாசலில் வைத்து ஏற்றி வைப்பீங்க. இதுவும் வீட்டிற்கு வரக்கூடிய மகாலட்சுமி வாசலில் காக்க வைப்பது போல் அர்த்தமாகிறது. குபேர தீபத்தை எப்பயுமே வீட்டிற்குள்ளேயே பூஜை அறையில் வைத்து தான் ஏற்ற வேண்டும். தலைவாசலில் வைத்து ஏற்றுவது மிகப்பெரிய தவறான செயலாகும். குபேர தீபம் செல்வம் பெருக நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம். அந்த தலைவாசலில் வைக்கக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. தலைவாசலில் ஏற்றினால் தனவரவு தடைப்படும் என்பதை நினைவில் வைங்க. ஸோ இது போன்று நிறைய விஷயங்கள் வந்து இந்த பங்குனி மாதத்தில் ஃபாலோ பண்ணும். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பங்குனி மாதம் முடிகிற வரைக்கும் செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க உங்களோட வீடுகளில் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ பங்குனி மாதங்கிறது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த மாதம். அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர இழுக்கக்கூடிய வீட்டு தலைவாசலை விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். அதை விட பங்குனி மாதத்துடைய சிறப்பு என்னங்கிறத முழுசாக ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இனி நிலைவாசலில் அதை செய்து பாருங்கள்.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் இதை செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் வந்து பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.